Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம ப்ரொமோ வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரி, இப்போ பத்து மணிக்கு வந்து ப்ரொமோ பண்ணால் கூடவே இந்த நியூஸும் சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னு. பட் ப்ரொமோ வந்து வர டிலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். மேபி இப்போ நம்ம வந்து என்ன நியூஸ் பார்க்க போகிறோம்னா, நம்ம குமரன் தான். மேபி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸ் இப்போ போயிட்டுருக்கு, இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நம்ம குமரன் வந்து பிக் பாஸில் வந்து கமிட்மெண்ட் ஆக போகிறாரு. எஸ் எஸ் என்னடா ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸில் இருக்கக்கூடிய குமரன் வந்து அவருக்கு தான் இப்போ ரோலே வந்து இம்பார்ட்டன்ஸ் போயின்னு இருக்கேன். திடீர்னு வந்து பிக் பாஸில் வந்து சடனாக வந்து கமிட் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு நினச்சிங்களேன். ஸோ இது ஆல்ரெடி எடுத்த டெசிஷன் தான். பட் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாமல் இருந்தால் ஒன் ஆர் டூ வீக்ஸ் முன்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பட் நம்ம அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணேன். ஓகே, கன்ஃபர்மேஷனும் ஆகிடுச்சு. ஸோ குமரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதைக்களத்தில் இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து போயிட்டுருக்காரு இல்லையா? ஸோ அவரை பேஸ் பண்ணி தான் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் வந்து ஒரு வளகாப்பு ஓரியன்டலில் கங்கா ஆசைப்பட செய்யணும் அப்படின்ற மாதிரி சீரியல்ஸ் போயிட்டுருக்கேன். பட் ஓகே, இந்த மாதிரி ஒரு எபிசோடு இம்பார்ட்டண்டான சீன்ஸ்லாம் ஒரு அவருக்கு இப்போ ரோல் நிறையா இருக்கே, எப்படி பிக் பாஸில் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தா, பட் கதையில் வந்து ட்விஸ்டட் வைக்கிறாங்க. ஸோ அவருடைய கேரக்டர் குமரன் அப்படின்றது வந்து இப்போ வந்து கொஞ்சம் சீக்வன்ஸ் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இப்போ நியர்பை பார்த்தீங்கன்னா one week or two weeks அவருடைய ஸ்டோரிஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டு என்ன கதைக்களத்தில் ஏன் அப்படி பண்ண போகிறாங்க? அவருடைய சாப்டர் வேறு வெளியூருக்கு போகிற மாதிரி போகிறாங்களா, இல்லை அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட் வருதா, இல்லை அவர் சாப்டரை வந்து வேறு மாதிரி கொண்டு போய் ட்ராக்கில் முடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பு இருக்குது. பட் அது இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல. அது வந்ததுன்னா அது தெளிவாக நான் உங்களுக்கு எந்த மாதிரி மூவ் ஆகுன்றது சொல்லிடுறேன். பட் கதைக்களத்தில் வேறு மாதிரி கன்வெர்ட்டும் இருக்குன்றது மட்டும் லைட்டாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அது கன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா அது தெளிவாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். But as of hundred percent confirmation வந்து பிக் பாஸ் அவர் வந்து போகிறது உறுதியாயிடுச்சு. பட் பிக் பாஸில் எத்தனை நாள் இருப்பார், ஒரு வேளை சடனாக கொஞ்ச நாள் வெளியே அமிச்சிட்டு அகைன் ஷூட்டிங் வந்து கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், கதைக்களம் எந்த மாதிரி இருக்கோ அதை பொறுத்து அவருடைய என்ட்ரியாக இருக்கும், சரிங்களா? ஓகே, ஆஸ் ஆஃப் இதுதான் நியூஸு. ப்ரொமோ இன்னும் வரல, வந்ததுன்னா அடுத்ததை பார்ப்போம், சரிங்களா? Okay friends, thank you.